Hi friends, welcome to our channel. சால மீனை ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி நம்ம குழம்பு வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை குழம்பு வச்சாவே கண்டிப்பாக அடுத்த தடவை இதே மாதிரி தாங்க குழம்பு வைப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் 1 கிலோ அளவுக்கு சால மீன் வாங்கி வச்சுருக்கிறேன். இதை மத்தி மீன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சால மீனில் நிறையவே செதில்கள் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக நான் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டில் நம்ம தேங்காய் யூஸ் பண்ணதுக்கப்புறமா சிரட்டை இருக்கும் இல்லைங்களா, அது உடஞ்சி உடஞ்சிருந்ததுன்னா அந்த உடஞ்ச பகுதியை வச்சு இந்த மாதிரி வச்சு தேய்ச்சோன்னா செதில்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கையில் இருக்கக்கூடிய நகம் கூட வலிக்காது. அருவாமனை இல்லாமல் கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொன்னேன். இன்னொரு மெத்தட் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹேர் பின், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பின் வச்சு இந்த மாதிரி எடுத்தால் கூட மீனில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடும். சப்போஸ் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு க்ளீன் பண்ணுறோம், நம்மக்கிட்ட அருவாமனை கூட இல்லை அப்படின்னா இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமான செதில்கள் இருக்கக்கூடிய மீனை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நான் வந்து எல்லா மீனையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. அதில் இருக்கக்கூடிய குடல் முதல் எல்லாத்தையும் நம்ம தூர போட்டுட்டு மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் ஒரு கடாய் எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. மண் சட்டியில் குழம்பு வச்சா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக மீன் குழம்பு வைக்கிறத விட இந்த மெத்தடில் மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, அதிகப்படியான நேரமும் நமக்கு செலவாகாது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்தாவே போதும். வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த டைமில் நாம் இதை வெளியே எடுத்துடலாங்க. ஒரு கரண்டி வச்சு அந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம வெளியே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதே எண்ணெய் தான் திரும்ப யூஸ் பண்ண போகிறோம். 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 3 தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை நம்ம கட் பண்ணக்கூடாது, அப்படியே இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி போட்டு அப்படி இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி நல்லா சூடாகி வேக ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா வேகும் நமக்கு. 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்தால் போய் போதும். இப்போ நம்ம கரண்டி எடுத்து இந்த தக்காளியை மட்டும் வெளியே எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இதே எண்ணெயை நம்ம திரும்ப அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சட்டியில் நம்ம குழம்பு வைக்கிறோமோ அதே சட்டியை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் பத்தலை அப்படின்னா இன்னும் 2 டீஸ்பூனு ஊற்றிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் மறுபடியும் ஊற்றிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு, அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன்.
தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாவே இந்த வெங்காயம் நல்லா கறிகிற அளவுக்கு நல்லா வதங்கும். நம்ம சிம்மில் வச்சு வதக்கினா அந்த அளவுக்கு சீக்கிரம் வதங்காது. அதனால் நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நாம் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ளேவரும் இறங்கணும் நமக்கு. அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அந்த வெங்காயத்தை பார்க்கும்போதே பாருங்கள், ஓரளவு கருகுன மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதிகப்படியான எண்ணெயும் நம்ம சேர்க்கலை. இந்த எண்ணெயிலேயே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட ஸ்மெல் போகிற வரைக்கும் ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட போட்ட உடனே நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் நம்ம இந்த மாதிரி பரட்டி எடுக்கணும். இல்லைன்னா இஞ்சி பூண்டு விழுது தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம 1.5 டீஸ்பூனுக்கு மிளகு தூளும் 1.5 டீஸ்பூனுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். அல்லது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா 3 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். இதிலே போட்டு பெரட்டும் போது குழம்போட கலர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரையாக போட்டு பெரட்டி எடுத்துக்கிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய இது நல்லாவே ஆறி போயிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டுக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளிலேருந்தே நமக்கு தண்ணி வரும். அதனால் இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தக்காளி இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து இதை நல்லா பொரிச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இந்த டைமில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டிருந்தேன். அந்த தண்ணி மட்டும் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிக்க வைக்கும்போது நம்ம கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்து இந்த குழம்பை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த குழம்பை நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மீனை சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் எல்லா மீனையும் இதுலேயே சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நமக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் வற்ற வச்சு இறக்கி வச்சுக்கலாம். இல்லை மீடியமாக நமக்கு தண்ணியாக இருந்தாவே குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூனுக்கு வெந்தயம் பவுடர் பண்ணது இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இறக்க வேண்டியதுதான். குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.